ஆதிபகவன் திருவடிகளை என் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய திருக்குறள் வகுப்பை தொடங்குவோம். வாழ்க்கை துணை நலம் என்ற ஆறாவது அதிகாரத்தில் நான்காவது குறட்பா, பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். அதாவது ஒரு குடும்பத் தலைவனுக்கு பல பெருமைகள் இருக்கலாம். அவனுக்கு வந்து நிறைந்த அறிவு இருக்கலாம், அழகு இருக்கலாம், நிறைய செல்வ வளம் இருக்கலாம். இப்படி பல பெருமைப்படத்தக்க சிறப்புகள் உடைமைகள் அவனுக்கு இருந்தாலும் கூட ஒரு உடைமைக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து அடங்காது. அது யாவுளன்னு கேட்கிறாரு. யாவுளன்னா பன்மை, உள அப்படின்னா பன்மை. யா எவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் எதை விட பெருந்தக்க உள, பெண்ணிற் பெருந்தக்க யாவுள எப்போ கற்பு என்னும் திண்மை உண்டாக பெறின். அவனுடைய குடும்ப தலைவிக்கு அவளுக்கு கற்பு என்னும் திண்மை உண்டாக பெறின் அந்த பெண்ணை விட பெருமைப்படத்தக்க சிறப்புகள் அவனுக்கு இல்லை. இப்போ ஒரு பெண்ணுக்கு கற்புங்கிற திண்மை இருக்கணுங்கிறார். கற்புன்னா என்னன்னு வள்ளுவர் எங்காவது விளக்கி இருக்கிறாரா, டிஃபைன் பண்ணியிருக்கிறாரானா எனக்கு தெரிஞ்சில்லை. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சுழல் அப்படின்னு சொல்லி வாய்மையை டிஃபைன் பண்றார். அந்த மாதிரி கற்பு எனப்படுவது யாதெனில் அப்படின்னு அவன் சொல்லலை. உரையாசிரியர்களை எல்லாம் படிச்சு பார்த்தோம்னா கற்பு அப்படின்னா கற்புங்கிற திண்மை, திண்மைனா மன உறுதி, சஞ்சலப்படாத அசையாத ஒரு மனசுல உறுதி. என்ன உறுதினா அது கற்பிக்கப்படுவதால் கற்புன்னு சில ஆசிரியர்கள் எழுதுறாங்க. யார் கற்பிக்கிறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கும்போது அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள், அண்ணன், மற்ற மூத்தோர்களெல்லாம் என்ன சொல்றாங்க, உனக்கு உன்னை திருமணம் செய்து கொள்ள போகிற அந்த குடும்ப தலைவன் தான் உனக்கு தெய்வம். கொழுநன் தொழு தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவாள். அப்போ அவளைத்தான் தெய் அவனை தெய்வமாக நினைக்கணும். அவனை தவிர வேறு ஒரு ஆண் பாலும் உன்னுடைய மனசு செல்லக்கூடாது அப்படின்னு கற்பிப்பாங்களாம். அந்த கற்புங்கிற திண்மை மன உறுதியோடு அவங்க ஒரு பெண் இருந்தான்னா அவளை விட பெருமை த பெருமைப்படத்தக்க உடைமைகள், அது செல்வங்கள் ஒரு குடும்பத் தலைவனுக்கு வேற என்ன இருக்கு? இவதான் இவதான் மிகப்பெரிய சொத்து செல்வம் எல்லாமே குடும்பத் தலைவனுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னா அந்த பெண் வந்து இவனை மட்டுமே நினைச்சிருக்கணும், வேற எந்த ஆணை பார்த்தாலும் ஒரு பால் உணர்வோ வேற எந்த உணர்வும் தோன்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இங்கதான் மறுபடியும் எனக்கு தொல்காப்பியர் நினைவுக்கு வர்றாரு. ஆஹ், ஒருபால் கிளவி ஏனைப்பால் பெண்ணும் வருவகைதானே வழக்கென மொழிபனா. இந்த குறளை சொன்ன அதே வள்ளுவர் இன்னொரு குறள் என்ன சொல்றாரு? பிறன் மனை நோக்கா பேராண்மை அரண் ஒன்றோ ஆன்ற ஒழுக்குங்கிறார். அதாவது தான் தாலி கட்டிய மனைவியை தவிர பிற மனைவியை நோக்காத, நோக்குதல்னா தவறான ஒரு நோக்கத்தை கொண்டு பார்த்தலுக்கு தான் நோக்குதல்னு பேரு. சும்மா அப்படி பார்க்கறது வேற, வேற இவரோட ஒய்ஃப் போறாங்க நான் பார்த்தேன் அப்படிங்கிறது வேற. இன்னொருவனுடைய மனைவி செல்லும் பொழுது வேறு ஒரு தவறான நோக்கத்தில் அந்த பெண்ணை, பிறன் மனைவியை பார்த்தலுக்கு நோக்குதல்னு பேரு. அப்போ பிறன் மனை நோக்காதங்கிற சொல்லப்படுறார். நோக்காத பிறன் மனை நோக்கா பேராண்மை அரண் மட்டுமா ஆன்ற ஒழுக்குன்னா அதுதான் நிறைந்த ஒழுக்கம் ஆண்களுக்கு. அப்போ கற்புங்கிறது பெண்ணுக்கு மட்டும் அல்ல ஆணுக்கும் அப்படிங்கிறது குறிப்பால் உணர்த்துறாரு. அதைத்தான் பாரதியார் என்ன சொல்றாரு, கற்பு அப்படிங்கிறது வந்துச்சுன்னா, கற்பு வந்துச்சுன்னா அதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம் அப்படிங்கிறார். அது பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, ஆணுக்கும் வரணும் அப்படின்னு. அப்போ இந்த குறள்ல பெண்ணுக்குத்தான் தொடர்புபடுத்தி கற்பை பேசினால் கூட தற்காலத்தில் எல்லா ஆண்களும் கற்பு என்பது ஆணுக்கும் பொருந்தும், பொருந்த வேண்டும் அப்படின்னு இந்த குறளில் வழியாக எடுத்துக்கொள்வதுதான். ஆணிப் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின் அப்படின்னு எடுத்துக்கொள்வது அறிவுடைமையாகும் என்று சொல்லி குறளை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.